எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் திருமண வாழ்க்கையை நிலைநிறுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன என்ன அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருமணம் இரு மனங்களின் கலவை அப்படின்னு நம்ம திருமணத்தை ரொம்ப ஈஸியா ஒரே லைன்ல சொன்னா கூட திருமணம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயம்ங்க. இதுக்கு இருக்கக்கூடிய மாயாஜல சக்தி வேற எதுக்குமே கிடையாது. இரண்டு ஃபேமிலிகளை இணைப்பதற்கும் ஃப்ரெண்ட்ஸு நம்மளோட கம்யூனிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து இன்னும் உங்களுக்கு என்லார்ஜ் பண்ணி பண்றதுக்கும் திருமணம் அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து கருதப்படுது. நம்மளோட வாழ்க்கை முறையே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படின்றது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா நம்ம சொல்லலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா திருமணத்தை டார்கெட் பண்ணியே தான் பேஸ் ஃபர்ஸ்ட் ஒரு 30 இயர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கையை சார்ந்தே தாங்க இருக்கு. படிக்கிற படிப்புல இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், எல்லாமே வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம கல்யாணத்தை பேஸ் பண்ணியே தான் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த அளவு கல்யாணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த விஷயமா நம்ம சொல்லலாம். கல்யாணத்தை பேஸ் பண்ணியே தான் நம்மளோட ஃபவுண்டேஷனும் சரி, வரக்கூடிய ஃபியூச்சர்ஸும் சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அமைச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு பூஸ்டப் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த கல்யாணம் அப்படின்றது. ஆனா சமீப காலமாக பாத்தீங்கன்னா கல்யாணம் அப்படின்றத விட விவாகரத்து அப்படின்றதோட எண்ணிக்கை தான் ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டே வருதுங்க. இது ஒரு கசப்பான உண்மையா இருந்தா கூட இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல நம்ம கல்யாண துணைகளோட இருக்கக்கூடிய சந்தோஷமும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனப்பக்குவமும் போக போக காணாமையே போயிடுது. அதுக்கு முக்கியமான ரீசனே கல்யாண வாழ்க்கையோட பந்தத்தை எப்படி அவங்க திரும்ப கண்டினியூ பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அதை அவங்க ஃபாலோ பண்ணாம இருக்கிறது தான். கல்யாணம் அப்படின்றது ஒரு செடி மாதிரி தாங்க. அதுக்கு தேவையான உரமிட்டும் அதுக்கு சாப்பாடும் தண்ணியும் நீங்க கரெக்டா கொடுத்தீங்கன்னா கூட போதிய வெளிச்சமும் அதுவும் கொடுத்து அது நல்ல போஷாக்கா வச்சிருந்தா மட்டும்தான் அது பெரிதா வளர்ந்து உங்களுக்கு பூக்களையோ இல்ல கனிகளையோ கொடுக்கக்கூடியதா மாறும். அதே மாதிரிதான் நம்ம கல்யாண பந்தமும். என்னதான் கல்யாணம் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள மனப்பிணைப்பு வந்துரும், நம்ம ரொம்ப நல்லா வாழ்ந்துருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அந்த மனப்பிணைப்பு வரணும் அப்படின்னா அதுக்காக சில விஷயங்கள் நீங்க மெனக்கெட்டு தாங்க ஆகணும். அப்படி மெனக்கெட்டு பண்ணும் போதுதான் உங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை நல்லா ஒரு தழைத்து ஓங்க முடியும். இதுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா 20 முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் இருக்கு. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
முதல் விஷயம், கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா முதல் முதல் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே மத்தவங்கள பாராட்டுறதுங்க. நம்ம இதை ஈஸியா சோப்பு போடுறதுன்னு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு வந்து வேலை நடக்கணும் அப்படின்னா ஆபீஸ்ல உடனே அவங்கள பத்தி பாராட்டி பேசினா அடுத்த தடவை வரும்போது அவங்க நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளோட வேலையை டக்குன்னு பண்ணி கொடுப்பாங்க. இதை தான் நம்ம விளையாட்டாவே சோப்பு போடுறதுன்னு சொல்லுவோம். இதே விஷயம்தான் நல்ல அழகா நம்மளோட கல்யாண பந்தத்திலேயே ஒர்க் ஆகுங்க. காம்ப்ளிமெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பேசிக் லெவல். நீங்க கிஃப்ட் தான் வாங்கி கொடுத்து காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. டெய்லி பார்க்கும் போதே இன்னைக்கு நீ நல்லா இருக்க, நீ போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கு, இல்ல நீ போட்டிருக்க கண்மை அழகா இருக்குன்னு கணவனும், அதே மாதிரி கணவனை பார்த்து மனைவியும் ஏதாவது ஒரு விஷயத்த அப்ரிஷியேட் பண்ற மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சட்டையை இப்படி தட்டி விடுறதும், இந்த பேசிக் காம்ப்ளிமெண்டே போதுங்க. நீங்க அவரை கவனிக்கிறீங்க, இல்ல அவங்க உங்களை கவனிக்கிறாங்க அப்படின்னு உணர்த்துறதுக்கு இந்த பாசிட்டிவ் காம்ப்ளிமெண்ட் தான் உங்களுக்கு பேஸ் லைனா ஒர்க் ஆகும். சில பேர் நானும் சொல்றேன்னு சொல்லிட்டு எனக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் தான் நீ போடணும், நீனும் நானும் ரெட் கலர் ட்ரெஸ் தான் இன்னைக்கு போடணும், ஏன் ரெட் ட்ரெஸ் நீ இன்னைக்கு வாங்கிட்டு வரல அப்படின்னு இந்த காம்ப்ளிமெண்ட்டை நெகட்டிவா எடுத்துக்கிறாங்க. பட் இந்த மாதிரி எல்லாம் போகாம பாசிட்டிவா ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்காக குறைஞ்சது ஒரு மாதத்துல 2 நாட்களாவது உங்களுக்காக உங்களோட துணைக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. வாழ்க்கையில எப்பவுமே தனிமை அப்படின்ற ஒரு விஷயம் அவசியம். நம்மளோட மனக்கசப்பான விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கும் சரி, நமக்கு பிடிச்சமான விஷயத்த பகிர்ந்துக்கிறதுக்கும் சரி, வாழ்க்கை துணையோட சில மணி நேரங்கள், சில நிமிடங்கள், சில துளிகள் நமக்கு தினமும் தேவைப்படுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான வாழ்க்கை முறையில நம்ம அதிகமா மிஸ் பண்றதே இதுதான். ஹலோன்னு ஃபோன் பண்ணி 5 நிமிஷம் கூட பேசுறது கிடையாது. இப்படி நீங்க ஃபோன் பேசுறதையும் நீங்க கேர் பண்றீங்கன்ற உணர்வையும் நீங்க எப்ப நீங்க குறைச்சிட்டே வரீங்களோ ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட பரஸ்பர நம்பிக்கையும் உங்களோட வாழ்நாளில ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயமும் குறைஞ்சிட்டே வந்துடும். இதனாலதான் நீங்க கண்டிப்பா உங்களோட துணைக்காக மாதத்துல 2 நாட்களாவது ஒரு தனிமையான ஒரு விஷயத்த உருவாக்கிக்கணும். ஒரு நேரத்தையோ இல்ல வெளியில போகிறதையோ இல்ல நான் உன்னை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கிக்கணும். மூணாவது விஷயம், சிரிக்கிறதுங்க. சிரிக்கிறது கூடமா சொல்லி தரணும் அப்படின்ற நிலைமை தான் இப்பத்துக்கு மாறி போச்சு. ஏன்னா பரபரப்பான இந்த உலகத்துல நிறைய பேர் சேர்ந்து சாப்பிடுறது அப்படின்றதே ஒரு கெட்டா கனி மாதிரி மாறிடுச்சு. ஆள் ஆளுக்கு தனித்தனியா வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல சில பேர் பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வர சாப்பிடுறாங்க. தனக்கு பிடிச்சது வேற, உனக்கு பிடிச்சது வேற அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன் போறதுக்கு என்ன ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையிலேயே சேர்ந்து சாப்பிடும்போது, அதுவும் மனைவி கையாலேயோ இல்ல கணவரது கையாலேயோ வீட்டுல சமைச்சு சாப்பிடும்போது அதுக்கு கொடுக்கக்கூடிய கேரும் சந்தோஷமும் இதுக்கு ஈடு இணையே இல்லைங்க. ஆனா இப்ப இருக்கிறதுல அதெல்லாம் ரொம்ப மிஸ்ஸிங். இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம கண்டிப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணணும். சேர்ந்து சாப்பிடும் போதும் நம்ம சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். இப்படி நமக்குன்னு சிரிக்கிறதுக்கு ஒரு நேரமும் சாப்பிட்றதுக்கு ஒரு நேரமும் நம்ம ஒதுக்கும் போது நமக்குள்ள இருக்கிற இடைவேளி ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிட்டு வர்றதை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். மூணாவது விஷயம் பார்த்தோம். நாலாவது விஷயம், நம்மளோட கனவுகளையும் நம்மளோட குறிக்கோள்களையும் ஷேர் பண்ணிக்கிறது. ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எப்படி அவர் ஷேர் பண்றாரோ அதே மாதிரி மனைவியும் சரி, எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி ஒரு கடை வைக்கணும்னு ஆசை, ஒரு பியூட்டி பார்லர் செட் பண்ணணும்னு ஆசை, இல்ல இந்த சப்ஜெக்ட் படிக்கணும்னு ஆசை அப்படின்னு அந்த ஆசைன்றதையும் மனசுலயே வச்சுக்காம வெளிப்படுத்தணுங்க. நிறைய பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையே என் வீட்டுக்காரர் என்னோட ஆசையை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்றதுதான். புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தாங்க ட்ரை பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சொல்லணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த ஸ்ட்ராங்கா சொல்லும் போது அவங்களுக்கும் அது புரிய ஆரம்பிக்கும். நம்மளோட குறிக்கோளும் நம்மளோட சந்தோஷத்தையும் எது எனக்கு பிடிச்சது, நான் கனவு கண்டது என்ன விஷயம் அப்படின்றத வெளிப்படுத்தணும். வாழ்க்கை ரொம்ப இனிமையானதுங்க. இந்த இனிமையான விஷயத்த நம்ம கரெக்டான டைம்ல நம்மளோட விஷயத்த வெளிப்படுத்தாமையே மறந்து போறதாலதான் கசப்பான ஒரு அனுபவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். இதுக்காக தான் நம்மளோட திறமைகள் என்ன அப்படின்றத வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஷேர் பண்ணவாது ட்ரை பண்ணணும். அஞ்சாவது விஷயம், மத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சுக்கணுங்க. நான் சொல்ல வரும்போது எனக்கு வேற வேலை இம்பார்ட்டன்ட் இருக்கு, அப்புறம் பேசு அப்படின்னு ஹஸ்பண்டோ, இல்ல நீங்க ரொம்ப இதுவா இருக்கீங்க, இப்ப கொஞ்சம் சமையல் வேலை இருக்கு, நம்ம நைட்டு பேசலாம் இல்ல சாயந்தரம் பேசலான்னு அந்த விஷயம் என்னன்னு கேட்காமயே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமயே அதோட ப்ரையாரிட்டியை நீங்க மாத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த தடவை ஏதாவது ஒரு பிரச்சனையோடையோ இல்ல ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கும் போதோ அதோட ப்ரையாரிட்டியை தானாவே அவங்க குறைச்சிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி வந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு சில விஷயங்களை இவர்கிட்ட சொல்லணுமா அப்படின்ற ஒரு நினைப்பே உருவாக ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா நீங்க லிசன் கொடுக்கணுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இதுக்கா நீ இப்படி இவ்வளவு நேரம் இது பண்ண அப்படின்னும் நம்ம சொல்லக்கூடாது. அந்த விஷயம் சின்ன விஷயமா இருந்தாலும் இது ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர, இதுக்கா நீ காலையில இருந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்த அப்படின்னு தான் சொல்லி இலக்காரமாவும் பேசக்கூடாது. கண்டிப்பா நம்ம துணை வந்து பெருசுன்னு நினைச்சு பேசக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம கேட்கணும். ஆறாவது விஷயம், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் ஒருத்தரை கண்டிப்பா உணர்வு பூர்வமா அன்பு செய்யணுங்க. அதுதான் கல்யாணம் அப்படின்ற பந்தம். வெளி பார்வைக்கு கல்யாணம்ன்றது ஒரு இணைப்பா இருந்தா கூட அந்த இணைப்பை நல்ல விதமா வளர்த்துக்கிறதுக்கு நம்ம இரு மனங்களோட உள்ளங்களும் சேர்றது தான் நம்மளோட love வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம ஷேர் பண்ணும்போது தான் நமக்கு அது பர்ஃபெக்டா வளர ஆரம்பிக்கும். நான் ஏன் என் ஒய்ஃபை love பண்ணணும், அவ தான் என் வீட்டுல தானே இருக்கிறா, எல்லா நாளும் என் கூட தானே இருக்கா அப்படின்னும், இல்ல எங்க ஹஸ்பண்டை நான் ஏன் love பண்ணேன், எங்க அம்மா அப்பா பார்த்து வச்சாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இனிமே என்னத்த love பண்றதுக்கு இருக்கு அப்படின்னும் ஒய்ஃபும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறதால ஒரு புண்ணியமும் வர்றதுங்க. நம்மளோட துணைய நாம தான் love பண்ணி ஆகணும். ஸோ கண்டிப்பா நீங்க love பண்றத உங்க துணைக்கு தெரியிற மாதிரியும் பண்ணணும். மனதுக்குள்ளேயே love பண்ணிக்கிட்டே எல்லாம் இருந்தீங்கன்னா இதையும் முரளி கதை மாதிரி தான் மாறி போயிடும். ஏழாவது விஷயம், சின்ன சின்ன விஷயத்தையும் கவுண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணணும்னா, சப்போஸ் உங்க ஒய்ஃப் ரொம்ப நேரம் ஆயும் கிச்சனை விட்டு வெளியில வரலனா ஜஸ்ட் எட்டி பார்க்கலாம், என்னதான் செய்யறாங்க கிச்சன்ல, ரொம்ப வேலையா இருக்கா, நான் கொஞ்சம் எடுத்து வைக்கவா, இது என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் கிளீன் பண்ணி தரட்டா அப்படின்னு சின்ன சின்ன விஷயம் செய்யலாம். எல்லா நேரமும் நீங்க செய்யணும்னு யாரும் எதிர்பார்க்கலாங்க. ஆனா நீங்க பாயிண்ட் பண்றீங்க, நீங்க நோட் பண்றீங்க அவங்க கஷ்டப்பட்டு செய்யறாங்கன்றது, அந்த ஒரு நினைப்பு தான் மனைவிகளுக்கு தேவையா இருக்கு. அதே மாதிரி கணவனும் சரி, கணவன் கிட்டையும் சரி மனைவியும் சரி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு முக்கியமான ஃபோன் கால் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏதோ இன்னைக்கு கம்பெனில பிரச்சனை அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதுல நம்ம நடுவுல பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போயிட்டு கேட்கணும், என்ன விஷயமாச்சு, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்கணும். அவர் பாட்டுக்கு பேசட்டும் அப்படின்னும், நமக்கு என்ன வந்துச்சு, கம்பெனி விஷயம் தானே பேசுறாரு, இதுல வீட்டுல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னும் நம்ம டென்ஷன் ஆனோம்னா நமக்குள்ள இருக்கிற பிணைப்போட அர்த்தம் வந்து குறைஞ்சிட்டே வந்துருங்க. சோ நம்ம சின்ன சின்ன விஷயத்திலையும் நீங்க கரெக்டா கவனிச்சிங்க அப்படின்றத உணர்த்தணும். என்னங்க பிரச்சனை, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அனுசரணையான வார்த்தையே கணவனுக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். எட்டாவது விஷயம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு காலையில டைமுக்கு கிளம்பலன்னு வச்சுங்களேன், 5 நிமிஷம் ஒய்ஃப் லேட் பண்ணிட்டாங்க கிச்சன்ல அப்படின்னா தாட் போட்டுன்னு சண்டை போடக்கூடிய கணவன்மார்கள் அதிகமாயிட்ட வராங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாம புரிஞ்சுக்கிட்டு, இன்னைக்கு ஒரு நாள் தானே இப்படி ஆச்சு, இனிமே இப்படி பண்ணாதன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அடுத்த தடவை அந்த மாதிரி ஒய்ஃப் தப்பு செய்யக்கூடிய சான்ஸே கிடைக்காம போயிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கும் இப்படி விட்டு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களோட பிணைப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறுங்க. ஒன்பதாவது விஷயம், சில நேரம் என்னதான் நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் கப்புலா இருந்தா கூட நமக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. அதுக்காக எல்லார் முன்னாடியும் ஐயையோ இவருக்கு சப்பாத்தியில இப்படி செஞ்சாவே பிடிக்காது, இவன் எப்பயும் அப்படிதான் அப்படின்னும், இவ சமைச்சானாவே சரியாவே கிண்டி விட மாட்டா, எப்பயுமே இந்த மாதிரிதான் வந்து நிக்கும் அப்படின்னும் எல்லாரும் முன்னாடியும் உங்களோட நெகட்டிவ் விஷயத்த ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த நெகட்டிவ் விஷயத்த ஷேர் பண்றதால நீங்க ரொம்ப ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு மத்தவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு உதவக்கூடிய விஷயமாவும் அமையாது. கண்டிப்பா உங்களுக்கு நீங்க சண்டை போடணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. தனியா நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கோங்க.
ஏன் இப்படி பண்ணீங்க, எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் செய்யாதீங்க அப்படின்னு சண்டை போடுங்க. நீங்க சண்டை போட போடதான் உங்களுக்குள்ள உங்க 2 பேரை பத்தியும் நீங்க புரிஞ்சுக்க முடியுங்க. சண்டையே இல்லாத ஒரு குடும்பம் அப்படின்னா அது கண்டிப்பா குடும்பம் கிடையாது. சண்டை போட போடதான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா சண்டை போட இடம் மட்டும் தான் நம்ம கரெக்டா செலக்ட் பண்ணுங்க. ஹோட்டல்ல போயிட்டு தட்டை போட்டு தள்ளி விட்டு நீங்க சண்டை போடுறதும், வீட்டுல பெரியவங்க முன்னாடி சண்டை போடுறதும், இல்ல சின்ன பசங்களுக்கு முன்னாடி சண்டை போடுறதும் ஆரோக்கியமான விஷயமா எடுத்துக்க முடியாது. சண்டை போடுங்க, ஆனா போடக்கூடிய இடத்தையும் சூஸ் பண்ணிக்கோங்க. 10வது விஷயம், எப்பயுமே எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணணும்னா கலந்து பேசணுங்க. சில பேருக்கு சில விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சினிமாவை பத்தி பேசினா ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். அதே மாதிரி பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமையல இருக்கிற ரெசிபியை பத்தி பேசினா சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஆனா இது ரெண்டுமே வந்துட்டு அவளுக்கு அதுதான் பிடிக்கும், சினிமா பத்தி ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பேசாமையும், இல்ல இவருக்கு ரெசிபியை பத்தி ஒண்ணுமே பேச வராது அப்படின்னு ஒய்ஃபும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பிரச்சனை நமக்கு தாங்க. நம்ம பிணைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா சில டைம் அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுட்டு அந்த தெரிஞ்ச விஷயத்த நமக்கு பிடிக்கலனாலும் அவங்க கூட நம்ம பேசணுங்க. இந்த மாதிரி பேசும்போதுதான் நம்மளோட அவங்களுக்கு பிடிச்ச இன்ட்ரெஸ்டான டாபிக் பேசும்போதுதான் அவங்க நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ற டைமை ரொம்ப வேல்யூபிள் டைமா மாத்திப்பாங்க. 11வது விஷயம், நம்ம முதல் முதல்ல அனுபவிச்ச விஷயம் பாஸ்ட நோக்கி நிறைய பேர் வந்து நம்ம அசை போட்டுட்டு தாங்க இருக்கோம். அன்னைக்கு பாரு உங்க அம்மா அப்படி என்ன கேட்டாங்க, இல்ல உங்க அக்கா என்ன இப்படி கேட்டாங்க, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தபோது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நெகட்டிவ் விஷயத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அதை பேசுறோமோ அதே மாதிரி பாசிட்டிவ் விஷயத்துக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசணுங்க. அன்னைக்கு முதல் முதல் நீங்க பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தீங்க, நீங்க போட்டிருந்த ட்ரெஸ் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நீங்க கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் ரிங் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அப்படின்னு ஒய்ஃபும், அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ சிரிக்கும் போது உன் தலையில இருந்த மல்லிகை பூவும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த ஹைலைட் பண்ணி சொல்லும் போது அந்த love ஃபீலிங்க்கு அளவே அலாதிதாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அப்ப அப்ப ஞாபகப்படுத்தி பேசும்போதுதான் நமக்கு நடுவுல வரக்கூடிய கசப்பான சில விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே அதுவாவே காணாமையே போயிடும். ஸோ எது நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமோ, எது நம்மளுக்கு நினைச்சு பார்த்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கோ அந்த விஷயத்த அடிக்கடி அசை போடணுங்க. நெகட்டிவ் விஷயத்த தடுத்துடணும். இப்படி பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சுமூகமா போகும். 12வது விஷயம், சின்ன ஒரு தவறு செய்யறதுக்காட்டியுமே என் ஒய்ஃப் எப்பயுமே இப்படிதான் டீச்சர், எப்பயுமே இப்படிதான், ஒழுங்காவே சொல்லிக் கொடுக்க மாட்டா, இதனாலதான் இந்த பசங்க எல்லாம் தப்பு பண்ணுது அப்படின்னு போயிட்டு நமக்கு முன்பின் தெரியாத ஒரு மூன்றாவது ஆள்கிட்ட போயிட்டு நம்ம ஒய்ஃபை பத்தி நம்ம ரிப்போர்ட் பண்ணும்போது அந்த நேரத்துக்கு அது சூட்டா இருந்தா கூட அது உங்க மனைவிக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு தான் சொல்லலாம். உங்க மனைவிக்கு உங்க மேல இருக்கக்கூடிய அன்போட அளவு புசுன்னு குறைஞ்சு போயிடுங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தனிமையில தான் சொல்லணும். அப்படின்னு உங்களால தனிமையை சொல்லக்கூடிய விஷயமா இல்லைனாலும் சோ what அப்படின்ற மெத்தடுக்கு போயிடுங்க. இதனால என்ன, ஒரு நாள் தப்பு செஞ்சுட்டாளா, இதனால என்ன பெருசா முழுகி போச்சு அப்படின்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிபியும் சரி சுகரும் சரி எதுவுமே வராது. பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் பட்சத்துலயுமே பர்ஃபெக்ஷனையே எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டியதாங்க. கடைசி வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பர்ஃபெக்ஷன் அமையவே அமையாது. இரண்டு பற்கள் சேர்த்தாதான் வந்து கல்யாண வாழ்க்கை சுமூகமா போகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுல ஒரு கூர் பக்கம் வருது அப்படின்னா இன்னொரு பக்கம் அவங்கன மாதிரி பக்கமா இருக்கணும். அப்பதான் கூர் பக்கம் போயிட்டு அமுங்கின பக்கத்துல கரெக்டா பொருந்த முடியும். ரெண்டுமே கூரா தூக்கிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு அந்த சக்கரம் சுத்தவே சுத்தாது. கல்யாண வாழ்க்கையோட சக்கரமும் அப்படிதாங்க. ஒருத்தர் கூராக இருந்தாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க அடக்கமா அடங்கி போகணும். அடுத்தவங்க அடங்கி போறாங்க அப்படின்னா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அவங்க கூரா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றது தானாவே உணர்ந்து இவங்க அடங்கி போறதுக்கும் தயாராக இருக்கணும். இப்படி மாறி மாறி பண்ணும்போதுதான் வாழ்க்கை சக்கரம் அப்படின்றது கரெக்டா வந்து சுழல ஆரம்பிக்கும். ஸோ எப்பயுமே ஒரு தப்பு பண்ணும் போதும் அவங்கள பெருசுப்படுத்தி ஹைலைட் பண்ணி எல்லார் முன்னாடியும் திட்டாம it's okay so what அப்படின்ற ஒரு மனநிலையோட நீங்க போனீங்க அப்படின்னா வாழ்க்கை சொர்க்கமா மாறுங்க. 13வது விஷயம், மன்னிப்பு கேட்கணுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்கறது. கணவன் மனைவிக்குள்ள இல்லாத இருக்க விஷயமே இதுதான். மன்னிப்பு கேட்கறது அப்படின்றது நான் ஏன் கேட்கணும், இவர்கிட்ட போய் ஏன் கேட்கணும் அப்படின்னு மனைவியும், அவ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவகிட்ட நான் ஏன் பணிஞ்சு போகணும் அப்படின்னு ஹஸ்பண்டும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறதால குடும்பம் அப்படின்ற உறவு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாழா போயிடுதுங்க. மன்னிப்பு கேட்கல் அப்படின்றது யார்கிட்ட கேட்க போறோம்? நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட கேட்க போறோம், நம்ம ஒய்ஃப் கிட்ட பேச போறோம். இதுல என்ன இருக்கு? நான் தப்பு பண்ணதா அவ நினைக்கிறா, அப்ப சரி நான் மன்னிப்பு கேட்டுட்டதுக்கு அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்த நம்ம மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்க கூடாதுங்க. ஈவன் 100% அது மத்தவங்களோட தப்பாவே இருந்தா கூட கண்டிப்பா அந்த இடத்த அந்த விஷயத்த அதோட நீங்க மூட்டை கட்டணும்னு நினைச்சீங்கன்னா மன்னிப்பு கேளுங்க. இதுக்காக யோசனை பண்ணிக்கிட்டுலாம் இருக்க தேவையில்லை. மன்னிப்பு மிக பெரிய பிரச்சனைய கூட ஒண்ணுமே இல்லைன்னு மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுங்க. 14 விஷயம், கெட்ட குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து கூட்டிட்டு வந்து வச்சுட்டு ஒரே அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல தன்னோட ஒய்ஃபும் சரி தன்னோட பிள்ளைகளும் சரி மூணாம் பட்சமா மாறி போயிடுவாங்க. அதுவே ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்தா கூட தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கலந்து பேசுறதோ இல்ல கிண்டல் பண்ணிட்டோ இல்ல வெளியில போயிட்டு ஏதாவது பேசிட்டு இருக்கிறதோ அப்படி பண்ணுவாங்க.
ஆக்சுவலி ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள வந்த உடனே அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்காக நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ற மாதிரி ஒரு உணர்வை அவருக்கு ஏற்படுத்தணுங்க. அதே மாதிரி ஹஸ்பண்டும் சரி, என் வீட்டுல ஒய்ஃப்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வந்து பிரைவசி பாதிக்காத அளவுக்கு தான் நான் என் ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணணும். அவருக்கு அது ஓகேவா இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் நான் இன்வைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு வரணுங்க. மத்தவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே, அதுவும் முக்கியமா வந்து எல்லாரும் கோவப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பகல் ஃபுல்லும் நல்லா இருப்பாங்க, நைட்டு தூங்குற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டில் அறையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, நீங்க என்ன இப்படி பேசுனீங்க அப்படின்னு அவங்க சண்டை போடக்கூடிய ஒரு விஷயமா அந்த இடத்த மாத்திடுவாங்க. இப்படி நீங்க சண்டை போடுறதால என்ன ஆகும்னா, கண்டிப்பா அந்த சண்டை குறையவே குறையாதுங்க. அது பேஸ், அதுதான் வந்து உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்டா அமையும். உங்களோட சண்டையோட முதல் ஆரம்ப குறியே அதுவா தான் இருக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட பரஸ்பரமா இருக்கக்கூடிய தனிமையா இருக்கக்கூடிய அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சு போயிட்டே இருக்குங்க. எந்த விஷயம் வந்தாலும் நீங்க தூங்குற வரைக்கும் அந்த விஷயத்த தள்ளி போட்டுட்டு வந்துட்டு பேசிட்டு இருக்காதீங்க. இல்ல சண்டை போடணும்னு நினைச்சீங்கன்னா உடனே பேசி முடிச்சிருங்க. கடைசி வரைக்கும் தள்ளி போட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா இது பெருசா பூதாகரமா மாறுமே தவிர எப்பயுமே குறைஞ்சு போகவே போகாது. 15வது விஷயம், உங்க marriage வந்து எப்பயுமே நீங்க உங்களோட marriage அப்படின்றத எடுத்துக்கணுங்க. கல்யாணம் அப்படின்றது சண்டை சச்சரவு இல்லாம யாருக்குமே நடந்தது கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கல்யாண வீட்டுல நடந்துதான் இருக்கும். நம்மள மனக்கசப்புக்கு உட்படுத்தி தான் இருக்கும். ஏன்னா ஒரு புதிய குடும்பங்கள் ரெண்டு சேரும் போது நிறைய மனஸ்தாபங்கள் நமக்கு இருக்கத்தான் செய்யும். தெரிஞ்ச ஃபேமிலிக்குள்ளேயே சண்டைகள் வரும்போது தெரியாத எங்கேயும் முன்பின் பார்க்காத பழகாத ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்களோட நம்ம ரிலேஷன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் முரணாதாக இருக்கும். அப்படி இருந்தா கூட அந்த கல்யாண விஷயங்கள்ல நடந்த கூத்து விஷயங்கள் எல்லாத்தையுமே அன்னையோட மறக்கிறது தான் நல்லது. பழைய விஷயத்தையே கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கல்யாணம் அப்படின்றது ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இல்லாம சண்டையை ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயமா மாறி போயிடும். ஸோ கல்யாணத்துல நம்ம எப்படி ஃபீல் பண்ணணும், நம்ம ரெண்டு பேர் மட்டும் எப்படி ஃபீல் பண்ணணும் அப்படின்ற ஃபீலிங்ஸை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் தூக்கி போட்டுடணுங்க. 16வது விஷயம், அடிக்கடி வந்துட்டு சின்ன சின்ன விஷயமா சில்லியான விஷயமா இருந்தா கூட ஒய்ஃபை வந்துட்டு என்கரேஜ் பண்ற மாதிரி ஏதாவது செய்யணுங்க. நீ இப்படி சிரிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, நீ இப்படி பண்ணது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க மேல இன்னும் உங்களுக்கு மோகம் இருக்கிற மாதிரி இல்ல இருக்கிறத காட்டணுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மனத்துக்குள்ள மோகத்தை வச்சுக்கிட்டு வெளிப்படையா இருக்கும்போது கோபமான ஒரு மூஞ்சி வச்சுட்டு சிடு சிடுன்னு பேசிட்டு இருப்பாங்க. கேட்டா எனக்கு வயசாயிடுச்சு, 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இல்ல 20 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்வாங்க.
ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் வயது அப்படின்றது ஒரு தடை கிடையாதுங்க. அதே மாதிரிதான் ஒய்ஃபும் ஹஸ்பண்ட் கிட்ட ரீச் ஆகணும் அப்படின்னா அவர் வயசாயிடுச்சு அப்படின்றதால இனிமே பெரியவர் ஆயிட்டாரு, பழையபடிலாம் இவர் பேச மாட்டாரு, பழையபடிலாம் நம்ம கிட்ட நடந்துக்க மாட்டாருன்னு இவங்களே விலகி விலகி நிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஹஸ்பண்ட் கூட ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருந்தாங்களோ அதே அளவு ரிலேஷனோட நீங்க இருக்கணுங்க. அவருக்கு வயசாச்சு அப்படின்றது மத்தவங்களோட பார்வைக்கு மட்டும்தான், உங்களோட பார்வைக்கு கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டும் என் ஒய்ஃபுக்கு வெள்ளை முடியெல்லாம் வந்துருச்சு, இப்ப ரொம்ப வயது வந்துட்டு தள்ளி போயிடுச்சு, ஆளு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசான மாதிரி தெரியுறா, என்னோட வயசான மாதிரி தெரியுறா, உடம்பெல்லாம் ஏகப்பட்ட சதை போட்டுருச்சு, அவ கூட நடந்து போனாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஃபீல் பண்ணக்கூடிய ஹஸ்பண்டுகள் தான் இப்ப அதிகமா இருக்காங்க. சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு தாங்க அந்த தோற்றம் எல்லாம், ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களோட ஒய்ஃப், அவங்களோட மனது உங்களுக்கு மட்டும்தான். சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மத்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு உங்க ஒய்ஃப் கூட முதல் முதல் பார்த்தபோது எவ்வளவு ஒரு பரிச்சயத்தோட இருந்தீங்களோ அதையே நீங்க கண்டினியூ பண்றதுக்கு ட்ரை பண்ணணும், ஃபிளர்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி விஷயம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வெளி தோற்றம் எல்லாமே மறைஞ்சிடுங்க. உங்க கூட உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு வந்து சமமா இருக்கும்போது ஒய்ஃபே வந்து ஆட்டோமேட்டிக்கா தன்னை மாத்திக்கணும், என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண பிடிக்காது அப்படின்றத அவங்களே வந்து அவங்களோட விஷயத்தை மாத்திக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. 17வது விஷயம், எப்பயுமே வந்து நீங்க காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஒத்துக்கணுங்க, சமாதானம் ஆகணும். நான் சண்டை போட்டா என் ஒய்ஃப் தான் சமாதானப்படுத்தணும், அவ அவ்வளவு திமிரா அன்னைக்கு போயிட்டா, என்கிட்ட சொல்லாமையே போயிட்டா, நான் அவகிட்ட எல்லாம் ஒத்து வர மாட்டேன் அப்படின்லாம் நீங்க பண்ணக்கூடாது. எப்பயுமே சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டெப் கீழே வர்றதால தப்பு இல்லைங்க. நான் தான் பண்ணணும், இல்ல அவங்க தான் பண்ணணும், இதுல எது ரைட்டு எது தப்பு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தப்பு கரெக்டு இதெல்லாம் கிடையாதுங்க. யாரு வந்து ஒருத்தவங்க ஒத்து கொடுத்து போனாலும் இன்னொருத்தவங்க ஆட்டோமேட்டிக்கா சமாதானமா ஆயிடுவாங்க. ஸோ காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு தயங்காதீங்க. 18வது, பேசுங்க. நிறைய பேருக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் பேச்சுன்றதே இல்லாம போனதுதாங்க. சின்ன சின்ன விஷயமும் சரி பெரிய விஷயமும் சரி மனதுக்குள்ளேயே போட்டு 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 புழுங்கக்கூடிய நிலைமையில தான் எல்லாருக்கும் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்த்த ஒய்ஃபா இவங்க இல்லையே அப்படின்னும், இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டை போயிட்டு எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு ஒய்ஃபும் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு இன்னும் குமுறிட்டு இருக்கிறது தான் அதிகமா இருக்கு. என்னவா விஷயமா இருந்தாலும் சரிங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமே அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தானே லாபம். அப்ப நீங்க உங்க விஷயத்த, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த எப்படி அவர் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயத்த அவர்கிட்ட சின்ன சின்னதா நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிங்க. பேசுங்க. பேச பேசதாங்க கல்லும் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிகேஷன் எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆஃபீஸ்லயே பாத்தீங்கன்னா எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் தான் பிசினஸ்க்கு பெஸ்ட்னு சொல்றாங்க. அதே தான் குடும்பத்துக்கும் கம்யூனிகேஷன் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, அடிக்கடி பேசுங்க. எப்ப நீங்க பேச்சை குறைக்கிறீங்களோ அப்பயே உங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளியோட அதி தூரம் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே போயிடும். 19வது விஷயம், எந்த முக்கியமான விஷயமான இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா, என் ஒய்ஃப்க்கு ஒண்ணுமே தெரியாது, அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு ஹஸ்பண்டே டெசிஷன் எடுத்துருவாங்க. இல்லைன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அவர் எந்த ஊர்ல இருந்து வந்தாரு, அவருக்கு ஒண்ணுமே பண்ண தெரியாது, அவங்க வீட்டுல யாருமே அவருக்கு சொல்லியும் கொடுத்தது கிடையாது, எல்லாமே நான் தான் எடுப்பேன், நான் எடுக்கிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னும் ரெண்டு பேருமே இந்த மாதிரி சிங்கிள் டெசிஷன் ஹேண்டில் பண்ணாதீங்க. ரெண்டு பேரோட சைடு பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பா டிஃப்ரெண்டா தாங்க இருக்கும். நம்ம வளர்ந்த விதமும் சரி, வளர்ந்த வாழ்க்கையும் சரி, இடமும் சரி, பார்க்கக்கூடிய கண்ணோட்டமும் சரி, எப்போதுமே வேற வேறதாக இருக்கும். ரெண்டு பேரும் அந்த விஷயத்த பார்க்கும்போது ஒருத்தர் வலது பக்கமா பார்த்தீங்கன்னாலும் இன்னொருத்தவங்க இடது பக்கமா பார்க்கும்போது எப்பயுமே நம்ம விஷயத்தோட நெகட்டிவும் பாசிட்டிவும் நமக்கு நல்ல கிளியரா தெரிய வரும். ஸோ கண்டிப்பா என் ஒய்ஃபுக்கு அதிகமா தெரியாதுனோ, என் ஹஸ்பண்டுக்கு அதெல்லாம் புரியாதுனோ ரெண்டு பேருமே தனக்கு தானே டெசிஷனை எடுத்துக்காதீங்க. உங்களோட டெசிஷன் எதுவா இருந்தாலும் சேர்ந்து கலந்து பேசிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே முடிவா சொல்லுங்க. இது அப்பாவுக்கு பிடிச்ச விஷயம், அதனால அம்மா ஒத்துக்கிட்டேன், அதே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னும், இல்ல அம்மா இதை சொல்லிட்டாங்க, கண்டிப்பா இது நல்லா தான் இருக்கும், அம்மா அப்பாவுக்கு பிடிக்கலனாலும் ஓகே அது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கொண்டும் ஒரே கோலா போயிடுங்க. இப்படி நீங்க பண்ணும்போது உங்களோட பாண்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காவே இருக்கும். 20வது விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு நாளும் எஞ்சோனே உனக்காக தான் நான் இருக்கேன், உன்னை விட்டு எப்பயும் போக மாட்டேன் அப்படின்றத விஷயத்த வாயாலேயோ இல்லாட்டி அனுபவத்தாலேயோ நீங்க உங்களோட துணைக்கு உணர்த்ததுக்கும் ட்ரை பண்ணுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயமா நீங்க அதை உணர்த்துங்க. இந்த பாண்டிங் இருந்தாவே போதுங்க, உங்களோட வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடும். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட கல்யாண வாழ்க்கையில இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து சொர்க்கமா மாறுங்க. விவாகரத்து அப்படின்றது ஒரு தீர்வா அமையாது. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்திலேயே நம்ம இணைஞ்சு வாழ்க்கையை பெருக்கிறோம். நம்ம குடும்பத்தை இன்னும் தழைத்து வர வைக்கிறதுக்காக நம்ம முயற்சி செய்யறோம். இதுல விவாகரத்தோ இல்ல பிரிஞ்சு போறதோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம சுத்தி இருக்கிற சந்ததியும் பாதிக்கும். நம்ம குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதனாலதான் பல பல விதமான மன சோர்வு விஷயங்களோ இல்ல மன சம்பந்தப்பட்ட நோய்களோ நம்மள தாக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான சொல்யூஷன் இந்த மாதிரி மனநல விஷயப்பட்ட நம்மளோட திருமண பந்தத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது எல்லா பிரச்சனையுமே ஆட்டோமேட்டிக்காவே சால்வ் ஆயிடுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.